பொதுவாக நம்ம ஆலயங்கள்ல நடைபெற அபிஷேகங்களும் அதனோட பயன்களை பத்தி பார்க்கலாம். பால் அபிஷேகம் ஆயுள் விருத்திக்கு, அதாவது நோய் வாய்ப்பட்டவங்க பால் அபிஷேகம் பண்ணா தன்னோட நோய் தீர்ந்து ஆயுள் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்ததா தயிர் அபிஷேகம், குழந்தை செல்வம், குழந்தை பேரு, அப்புறம் குழந்தை கல்வியில் விளங்குறதுக்கு தயிர் அபிஷேகம். நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம் செல்வ வளம் பெறதுக்கு, செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையறதுக்கும் நெய் அபிஷேகம். இளநீர் அபிஷேகம் நோய் பிணி தீர்க்கும், நோய் வாய்ப்படாம நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்காக இந்த இளநீர் அபிஷேகம். அன்ன அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ராஜ்யம் கிட்டும், அதாவது ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை இது அதெல்லாம் வேணா அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. விபூதி அபிஷேகம் நல்ல கல்வி ஞானம், கேள்வி ஞானத்தோட இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த விபூதி அபிஷேகம் பண்ணலாம். பூக்களை கொண்டு அபிஷேகம் பண்றது சந்தோஷத்தை நிலைநிறுத்தும், சந்தோஷம் பெருகும் அப்படிங்கிறதுக்காக இந்த பூக்களை கொண்டு அபிஷேகம். அடுத்ததா குங்குமம் கொண்டு அபிஷேகம் பண்றப்ப மங்களமான வாழ்க்கை அமையும், மங்களமா இருக்கிறதுக்காக இந்த குங்கும அபிஷேகம். மஞ்சள் அபிஷேகம் பண்றப்ப கடன் நிவர்த்தி, கடன் தொல்லையில இருந்து விடுபடுறதுக்காக மஞ்சள் அபிஷேகம். தேன் அபிஷேகம் வீட்டில் இன்பம் பெறுறதுக்கும் வீட்டு செல்வ செழிப்பா இருக்கிறதுக்கும் தேன் அபிஷேகம் பண்றாங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.